கண்டி yattinuwara piradesasapai யின் எதிர்க்கட்சி தலைவர் சம்பிக்க நிலந்த தனது மனைவியையும் மகளையும் அதிகாலையில் கொலை செய்துவிட்டு தானும் உயிரை மாய்த்து கொண்டிருக்கலாம் என்ற கோணத்தில் பேராதனை போலீசார் விசாரணையை ஆரம்பித்துள்ளனர். அவர்கள் வசித்து வந்த இரண்டு மாடி வீட்டின் சமையலறைக்கு அருகிலுள்ள திறந்த வெளிப்பகுதியிலுள்ள ஒரு மரத்தடியின் அருகில் அவர் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. உயிரை மாய்த்து கொண்ட நிலந்த தனது பதிமூன்று வயது மகளையும் கொல்ல திட்டமிட்டிருந்தார். ஆனால் அந்த திட்டம் தோல்வியடைந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தில்ருக்ஷி ஜெயலத்குமாரகே என்ற நாற்பத்தி ஐந்து வயதுடைய மனைவிக்கும் பதினேழு வயதுடைய ஷிஹாரா அசின்ஷானி ஹபுகோடா என்ற மகளுக்கும் தூக்க மாத்திரைகளை கொடுத்து அவர்கள் உறங்கிய பின்னர் கொலை செய்ததாக போலீசார் சந்தேகிக்கின்றனர். சம்பவத்துக்கு முந்தைய நாள் குடும்பத்தின் இளைய மகள் பாடசாலை சுற்றுலா சென்றிருந்தார். அவர் இரவில் வந்திருந்தார். சம்பிக்க நிலந்த பாடசாலையில் இருந்து மகளை வீட்டுக்கு அழைத்து வந்தார். எனினும் அதற்குள் அவர் ஏற்கனவே தனது மனைவியையும் மற்ற மகளையும் கொலை செய்துள்ளதாக போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். தனது இளைய மகளுக்கும் தூக்க மாத்திரைகளை கொடுத்த எதிர்க்கட்சி தலைவர் அவரை கொல்லும் நோக்கத்துடன் மாடிக்கு சென்றிருந்தார். ஆனால் மகள் அந்த நேரத்தில் உறங்காததால் முடிவை கைவிட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். கண்டி தொழிலதிபர் ஒருவரிடமிருந்து வாங்கிய ஐந்து மில்லியன் ரூபாய் கடனை திருப்பிச் செலுத்த முடியாமல் போனதாலும் தொழிலதிபர் தொடர்ந்து அவரை மிரட்டியதாலும் கொலை மற்றும் உயிர்மாய்ப்பு நடந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து அரசியலில் நுழைந்து சிறிது காலம் yattinuwara piradesasapai யின் தலை தலைவராக பணியாற்றிய சம்பிக்க நிலந்த பின்னர் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்தார். கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று yattinuwara piradesasapai க்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு எதிர்க்கட்சி தலைவரானார். மார்ச் மாதம் தனது காரை விற்று தான் வட்டிக்கு பணம் வாங்கிய தொழிலதிபருக்கு எதிர்க்கட்சி தலைவர் சுமார் ஒன்று தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் வழங்கியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அன்றிலிருந்து அவர் தொடர்ந்து அவரை துன்புறுத்தி வருவதாகவும் தொழிலதிபருக்கு ஒரு மூத்த போலீஸ் அதிகாரியின் ஆதரவும் இருந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த பிரச்சினைகளை விரைவில் தீர்ப்பதாக கண்டியிலுள்ள உயர் போலீஸ் அதிகாரிக்கு வழங்க ஐந்து லட்சம் ரூபாய் வழங்குமாறு சட்டத்தரணி கேட்டதாகவும் எதிர்க்கட்சி தலைவரின் கடைசி கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கொலை செய்யப்பட்ட பதினேழு வயது மகள் தொழு நோயால் பாதிக்கப்பட்டிருந்ததாகவும் அவரை சிகிச்சைக்காக இந்தியாவுக்கு அழைத்துச் செல்ல எதிர்க்கட்சி தலைவர் முயற்சித்ததாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த மரணம் தொடர்பில் நெருங்கிய உறவினரான மெனல் ஹப்புகொட என்ற பெண் தகவல் வழங்கியுள்ளார். உயிரிழந்தவர்கள் தனது சித்தியும் சித்தப்பாவும் அவரது மகளுமாகும். மிகவும் அன்பாக வாழ்ந்தனர். அவளு அவர்களுக்குள் எந்த விரிசலும் இல்லை. ஆனால் கடந்த சில நாட்களாக சித்தப்பா ஒரு பெரிய பிரச்சனையில் சிக்கிக் கொண்டார். அவர் பிரச்சனையில் சிக்கியிருப்பதை என் தந்தையும் அறிவார். ஆனால் இப்படி ஏதாவது நடக்கும் என்று நாங்கள் யாரும் நினைத்ததில்லை என குறிப்பிட்டுள்ளார். நீதிபதியின் விசாரணைக்கு பிறகு உடல் பிரேத பரிசோதனைக்காக பேராதனை போதனா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. உயிர் பிழைத்த பதிமூன்று வயது மகள் தற்போது பேராதனை போதனா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்த சம்பவம் குறித்து பேராதனை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.